சார், துலாம் ராசிக்கு பண வரவிற்கு எந்த தெய்வத்தை பிடிக்கணும்? அதே போல வந்த பணம் நிலைச்சிருக்கணும். அதற்கு ஒரு எளிய பரிகாரம்.
இந்த துளாராசி கர்மாவை கழிக்கக்கூடியதில் நம்பர் 1 ராசி சார். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், சுவாதியாக இருந்தாலும், சித்திரை நட்சத்திரம் 3-4 பாதங்களாக, வேலூர் நாராயணி. அப்போ கரெக்டா அந்த வேலூர் நாராயணிக்கும் இந்த துலாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு. இவனை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி யாருக்கு உண்டுன்னா, வீண் விரயங்கள் ஆகக்கூடாது. மகாபலிபுரத்திலே ஸ்தல துலாம் ராசி யாராக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில வாசல்ல ஒரு நூலை கட்டி அதன் பிறகு உங்களுடைய விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்து நீங்க ப்ராஃபிட் பார்க்கணும்னா மகாபலிபுரம்.
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்ற சார்.
சார், துலாம் ராசிக்கு பண வரவிற்கு எந்த தெய்வத்தை பிடிக்கணும்? அதே போல வந்த பணம் நிலைச்சிருக்கணும். அதற்கு ஒரு எளிய பரிகாரம்.
துலாம் ராசிக்கு முதல்ல பணம் வரணும். வந்த பணம் அசுப விரயமாகாது சுப விரயமாகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சார், இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும், சுவாதியாக இருந்தாலும், விஷாகமாக இருந்தாலும், சித்திரை நட்சத்திரம் 3-4 பாதங்களாக இருந்தாலும், வேலூர் நாராயணி
ஓ,
சார், அது சனி உச்சமான இடம். அந்த இடத்துல தான் சனி உச்சமாறு, சூரியனே நீச்சமாறு. சூரியனா யார் சார்? ஆண். இப்போ கிரகங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது அப்போ நீங்கள் வந்து சூரியன் முழுமையாக நீச்சமாகி அந்த இடத்துல சனியோடைய ஆதிக்கம் அதிகமாகுது. சுக்கிரனுடைய வீட்டில் சனி உச்சமாவது எதை குறிக்கிறது என்றால் நாராயணியை குறிக்கிறது.
ம்
இதுதான் உண்மை.
ம்
ஏன்னா நீங்க பாருங்க, ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு லக்னத்துக்குமே அதோடைய 10ஆம் இடத்தை பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த ராசியை பத்தி நம்ம நிறைய விஷயத்தை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா 10ஆம் இடம் தான் சிந்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். 10ஆம் இடம் தான் நம்மளுடைய கர்மா. 10ஆம் இடம் தான் நம்மளுடைய கர்மஸ்தானம். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு உச்சமா வர்றார். துலாத்துக்கு 10ல குரு உச்சம் கடகத்துல.
கடகத்துல.
அப்போ கரெக்டா அந்த வேலூர் நாராயணிக்கும் இந்த துலாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு உண்டு. குரு உச்சமா வர்றாரு. உச்சமான குரு துலாத்துக்கு 2ஆம் இடத்தை தன் 5ஆம் பார்வையா பார்க்கிறார்.
ம் ம்
2ஆம் இடத்தை அந்த குருவை பார்த்தா உங்க 2ஆம் இடம் வேலை செய்யும் என்பதுதான் உண்மை.
ஓ, வருமான ஸ்தானத்தை பார்க்குறாரு அஞ்சாம் இடத்துல. விருச்சிகத்தை பார்க்குறாரு.
விருச்சகத்தை பார்க்கிறார்.
Super sir, super. ம்
10ஆம் கர்மன் என சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துல போய் உச்சமாயி தன்னுடைய 5ஆம் பார்வையை உன்னுடைய 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு துளாராசிக்கு வேலூர் நாராயணி அம்மா கிட்ட இருக்கு சார்.
ம் ம்
போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
பெரிய மாற்றம் இருக்கும்.
ம்.
மாற்றம்னா உண்மையிலே ஒரு கோயிலுக்கு எப்படி போகணும்னா சரணாகதியை நம்பணும். நிறைய பழைய படங்கள்லாம் பாருங்களேன், மலை மேல இருந்து உடற மாதிரி போவாங்க, டக்குன்னு இறைவன் வந்து அப்படியே காட்சி கொடுத்து நிப்பாட்டுவார்.
ம்.
அதெல்லாம் உண்மை சார். படம் எங்கிருந்து சார் எடுத்தாங்க? நடந்த கதையிலிருந்து தான். மலை மேல இருந்து ஒரு பாறை உருண்டு ஓடிச்சு, அதை வச்சு நம்மளால டயர் கண்டுபிடிச்சான். அதான் உண்மை. பறவைகள் எல்லாம் பறந்தது பார்த்து ஃபிளைட்டு கண்டுபிடிச்சான். இதான் உண்மை, ஏத்துட்டு தான் ஆகணும். உடம்புல எப்படிடா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுது, ரத்தம் தானா சுத்திகரிக்குது. பாத்தீங்கன்னா உள்ள போனா உணவு 7 தாதா பிரியுது. கண்டுபோடுற ஆட்டோமேட்டிக் மிஷினை கண்டுபிடிச்சான்.
ம்.
உடம்புள்ள மிஷின்கள் எப்படி தானே இங்கி செயல்படுகிறதோ அதே மாதிரி வெளியே வந்து ஆர்டிபிஷியலா கண்டுபிடுறான், ஆட்டோமேட்டிக்ல எல்லாமே கண்டுபிடிச்சான். சார் இங்க இல்லாதது எதுவுமே வெளியே கிடையாது, எல்லாமே இதை வச்சுதான் கண்டுபிடிச்சான். அப்படி இருக்கும் பட்சத்துல சனி என்பது ஆயுள் காரகன், கர்மகாரகன், நீதிக்காரகன். இவன் உச்சமான இடத்திலே இவனை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி யாருக்கு உண்டுன்னா குருவுக்கு மட்டும்தான் உண்டு.
ம்.
சார் கர்மக்காரனே உச்சமாயிட்டான். ஒருவேளை நல்ல கர்மாவே இல்லாத கெட்ட கர்மா பண்ணி பிறந்திருந்தா அந்த துலாம் ராசிக்காரங்க நிலைமை என்ன ஆகுது? அப்போ குருவுக்கு யாரா வேணாலும் இரு, குரு பார்த்தால் கோடி நன்மை. எவ்வளவு பட்ட தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்த்துச்சுன்னா, இப்ப 7ஆம் இடமே கெட்டு போச்சு ஒருத்தருக்கு, ராகு கேது இருக்கு 7ல, 7ல சனி இருக்கு, 7ஆம் அதிபதி ராகு, 7ஆம் இடத்தை குரு பார்த்துட்டா வெள்ள க்ளோஸ் முடிஞ்சு போச்சு. 7ல குரு இருந்தாதான் பிரச்சனை.
ம்.
7ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாருன்னா கிளியர். 7ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாருன்னா எப்படி இருந்தாலும் வாழ்க்கை நல்லாயிடும், கோடி நன்மைகள்.
குரு பார்க்க கோடி நன்மை இல்லை.
அப்போ குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ நீங்க போய் குருவை பாருங்க, குரு உங்களை பார்ப்பாரு. ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் என சொல்லக்கூடிய ஒரு தொடர்பு ஏற்படும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வேலூர் நாராயணி தான் உங்க குரு.
நிச்சயமா சார். அங்கதான் வந்து பௌர்ணமி பூஜை மிக சிறப்பா இருக்கும். ஒரு 3 வாரம் 4 வாரம் போனாலும் வாழ்க்கை மாறுமோ. பௌர்ணமி பூஜை சிறப்பா இருக்கும். சந்திரனுக்குரிய பூஜை அது.
சரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த சந்திரனும் வந்து ஒரு ராசிக்கு 10ஆம் அதிபதி,
ம். ம்.
ராசிக்கு 10ஆம் வீடு சந்திரனுடைய வீடு, குரு உச்சமாகிற இடம், பயங்கரமான ஒரு அமைப்பு இருக்கு சார் துலாத்துக்கு.
நிச்சயமா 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 சார்.
அப்போ அந்த துலாம் ராசி யாராக இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு முறையாவது வேலூர் நாராயணி கிட்ட போங்க. ஓம் நமோ நாராயணி என்று வீட்டிலே சொல்லி பழகுங்கள். நீங்கள் எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ வேலூர் நாராயணிக்கு குடும்பத்தோட போங்க. முடிந்தால் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அவசியம் போய் கலந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிச்சயமா நடக்கும்.
நிச்சயமா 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 சார்.
இப்போ உங்களுக்கு விரயத்தை கண்ட்ரோல் பண்ணணும். சார் எனக்கு விரயம் ஆகுது, பணம் வருது, நான் வேலூர் நாராயண கோயிலுக்கு போனேன், எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் success ஆயிடுச்சு, ஒரு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கேன், இதுல நான் ப்ராஃபிட் பார்க்கணும். ப்ராஜெக்ட் எடுத்துட்டேன், சைன் ஆயிடுச்சு, வேலூர் நாராயணி அம்மாவுடைய அனுகிரகத்தால எனக்கு சைன் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆனா இதை வந்து இந்த ப்ராஃபிட்டா நான் மாறணும், எனக்கு வீண் விரயங்கள் ஆகக்கூடாது அப்படின்னா மகாபலிபுரத்திலே ஸ்தல சைதன்ய பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்கு.
ம்.
அங்க நிலமங்கைன்னு ஒரு தாய் இருக்கா. அந்த தாய்க்கு தாமரைப்பூ வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, வேலையை முடிஞ்சிச்சு.
ம். ம்.
இப்போ கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. முதல்ல பணம் வரணும். பணம் வரணும்னா வேலூர் நாராயணி அம்மாவை போய் பார்க்குறீங்க, நாராயணி அம்மாவை பார்க்குறீங்க, வாழ்க்கையில பெரிய மாற்றம் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. துலாம் ராசி யாராக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் வாசல்ல ஒரு நூலை கட்டி மாய இலை இருக்குல்ல, மா இலைய எல்லாத்தையும் நீங்க புதுசா வாரத்துக்கு ஒரு வாட்டி மாத்துங்க, உங்க வாழ்க்கை மாறும்.
ம். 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 இது மாயல் என்ன கான்செப்ட் எப்படி சொல்றீங்க?
சார்? முக்கனியில மா பலா வாழைன்னு சொல்றோம்.
ம். ம்.
மாமரம் பலாமரம் என்பது மா பலா வாழை வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று பழங்களும் முக்கனி தேவர்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு பத்திரிகை வைக்கும் பொழுது மா பலா வாழை தான் வைப்பேன்.
ம்.
மா பலா வாழையை வச்சு அது மேல கோவில் பத்திரிகையை வச்சு பத்திரிகை வைப்பேன்.
ம். ம்.
சில இடங்கள்ல மட்டும் மா பலா வாழை என்பது முக்கனி தேவர்களாக நம்ம பார்க்கக்கூடிய இடம்.
ம்.
அதிலே அவர்கள் வாசம் செய்வதாக ஒரு கான்செப்ட். சார் சில பேர் கேட்பாங்க, சார் அப்போ மா இலையில வந்து நம்ம வைக்கிறோம், ஏன் வந்து அப்போ பலா மரத்தோட இலையை வைக்கக்கூடாதான்னு கேட்பாங்க. சார் ஒன்றும் இல்லை, இப்போ திருச்செந்தூர்ல நம்ம வந்து ஒரு பன்னீர் இலையில விபூதி வாங்குவோம். அந்த இலையில பார்த்தீங்கன்னா 12 கோடு இருக்கும். எண்ணி பார்த்தீங்கன்னா அது பேர் பன்னீர் இலைன்னு சொல்றோம்.
ம்.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 12 கோடு இருக்கும். ஏன்னா முருகனுடைய கான்செப்ட் அங்கே வேலை செய்யும் சார்.
ம்.
6 முகம் 12 கைகள் இல்லையா? அதே மாதிரி அந்த இலையில அந்த அம்சம், அந்த அந்த எத்தனை கைகள் எத்தனை முகங்கள் என்பதை நீங்கள் இலையில் பார்த்தீங்கன்னா அத்தனை கைகளுக்கு உண்டான கோடுகளும் ஒவ்வொரு கோடா தெரியும். 12 கைனா 12 கோடு இருக்கும். அதே மாதிரி தான் மாயலையிலும் சரி, பலா மரங்களும் சரி, இந்த வாழைகளும் சரி, இது அனைத்துமே தெய்வத்தோடைய முழு அம்சம் பெற்றது. முழுக்க முழுக்க அதோடைய அம்சத்தை பெற்றது. சார் நம்ம ஒரு தவசம் கொடுக்கணும்னாலும் மாயலை தேவைப்படும். ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணனாலும் மாயலை தேவைப்படும்.
ம்.
இப்போ ஒரு தவசத்துக்கு மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன், பித்ரு காரியங்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்துவோம் மாயாலன்னு சொன்னா நம்ம யோசிக்கலாம், இதுல ஏதோ நெகட்டிவ் இருக்கா, இல்லை நெகட்டிவை இழுக்கிற பவர் இருக்கான்னு. இல்லை கோவில் கும்பாபிஷேகத்துக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா நம்ம யோசிக்கலாம், இது ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கான்னு. ஆனா பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவா இருந்தாலும் இது இல்லைன்னா வேலையே ஆகாதுன்ற ஒரு நிலை இருக்குன்னா அதுப்போ அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குதானே
நிச்சயமா, நிச்சயமா.
சார்.
ம்.
ஒரு ஊர்ல மாமரம் இருக்கு, ஒரு கிராமத்துல அந்த மாமரம் பட்டு போச்சு, அந்த மாமரத்தினுடைய இலைகள்லாம் அடிக்கடிக்கு பொங்கிடும் சார். சில டைம்லாம் குண்டு குண்டு குண்டா வரும்.
ம்.
அந்த ஊர்ல வரக்கூடிய மொத்த பாதிப்பும் அது ஏற்படுத்திடும்.
ம்.
அந்த ஊர் மக்களுக்கு வரக்கூடிய நோய், அந்த ஊர் மக்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பை அந்த மரம் இழுத்துரும்.
ம்.
அந்த ஊர்லே இருக்கக்கூடிய ஒரு மரம், அது பொதுவான மரமா இருக்கணும். பொது ஊர் பொது மரத்துல கோவில் இடத்துல ஒரு மரம் இருக்குன்னு வைங்க, அது மாமரமா இருக்குன்னு வைங்க. அந்த மாமரத்துல ஒரு நோய், மாமரம் பட்டு போச்சு, மாமரம் செத்து போச்சுன்னா அந்த ஊர் மக்களை மொத்தம் அது காத்துருச்சுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு மாமரத்தில் இருக்கக்கூடிய மாயலைக்கு விசேஷங்கள் உண்டு.
ம்.
இந்த மாயலையை தோரணத்தில் நீங்கள் மாற்றும் பொழுது உங்களுடைய அதுல முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் வசிக்கிறார்கள் என்பது ஓய்வு.
ம்.
அதுல நீங்க மாற்றும் போது பெரிய மாற்றங்கள் ஏற்படும்.
ம்.
வேலூர் நாராயணியை பார்க்கும்போது உங்களுக்கு பெஞ்சில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்றீங்க, நீங்க ஒரு பெஞ்சில் இருக்கீங்க, ப்ராஜெக்ட்டுக்கு மாறணும்னா ப்ராஜெக்ட்டுக்கு மாறிடுவீங்க. இல்லை நீங்க ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்ணோம்னா சைன் ஆயிடுவீங்க.
ம்.
அதன் பிறகு உங்களுடைய விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வந்து நீங்க ப்ராஃபிட் பார்க்கணும்னா மகாபலிபுரம் ஸ்தல சைதன்ய பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில நிலமங்கைன்னு ஒரு அம்பால தாமரை பூவால அர்ச்சனை பண்ணணும்.
ம். ம்.
பெரிய மாற்றங்கள் துலாத்துக்கு உண்டு சார்.
நிச்சயமா. உங்களுக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் அதிபதி.
ஆமா
அதே 10ஆம் இட சந்திரன் வந்து இவங்க 2ல நீச்சம்.
ஆமா, 2ல 10ஆம் அதிபதி நீச்சம், 10ஆம் அதிபதி 2ல நீச்சமாகறாரு, லக்னாதிபதி 12ல நீச்சமாகறாரு.
ம். ம். நீச்சம் வராரு.
அப்போ பொதுவாவே thulam என்று வந்து விட்டாலே 10ஆம் அதிபதி 2ல நீச்சம், லக்னாதிபதி 12ல நீச்சம். அதுவும் பாருங்க, காலபுருஷனுக்கு கர்மஸ்தானாதிபதி சந்திரன்ல இருக்கிற இடத்துல உச்சம். இது ஒரு பெரிய ஒரு இந்த இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ராசி பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசியை சொல்லலாம். இந்த துலா ராசி கர்மாவை கழிக்கக்கூடியதில் நம்பர் 1 ராசி. சனி உச்சமான இடம். இவங்கெல்லாம் போலீஸு, விசாரணைத்துறை, ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, பெட்ரோலியம், இரும்பு, இந்த மாதிரி துறையிலலாம் போனாங்கன்னா பெரிய சாதனையை புரியக்கூடிய ஒரு ராசி. இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் சனி உச்சமான இடத்துல நீங்க பிறந்ததுனால நாராயணியை நீங்கள் வழிபடும் போது பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். சார், எந்த தெய்வம்லாம் கணவன் மனைவியை விட்டு பிரிந்துள்ளதோ அது எல்லாமே சனியோடைய அம்சத்தை புரிந்தது. அது எல்லாமே சனி நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இப்போ திருப்பதி பெருமாள் கூட புதன் சொன்னா கூட நான் சனின்னு சொல்லுவேன்,
ஆமா சொன்னீங்களே, அன்னைக்கே காரணம் சொன்னீங்க.
சொன்னேன். அது சில பேர் சொல்லுவாங்க, பெருமாளுடைய மார்பிலே தாயார் இருக்காங்க, அவர் பிரியல அப்படின்னு சொன்னாலும் கூட கீழே அப்ப பத்மாவதி யாரு அலமேலு மங்கம்மபுரத்துல, அதுக்கு என்ன காரணம்னு சில விஷயங்கள்லாம் இருக்கு சார்.
ம்.
அதனால ஒரு தனித்த கடவுள் சனியாக பார்க்கப்படுகிறது. அப்ப சனி உச்சமானவர்கள் தனித்த கடவுளை வணங்குவது மிகப்பெரிய யோகம். நாராயணி தனித்திருப்பாங்க.
ம். அதுவும் பூரா தங்கம். உள்ள போய் பார்க்குற இடமெல்லாம் தங்கம்.
அந்த அந்த தங்கன்றது குரு சார்.
ம்.
அது ரெண்டாம் இடத்தை பார்க்குது, விருச்சகத்தை பார்க்குது.
ம்.
பெரிய யோகத்தை அடைவார்கள் சார், பெரிய யோகத்தை அடைவார்கள்.
ம்.
அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயம்.
என்கிட்ட ஒரு பழைய ஒரு ஒரு நல்ல பிரபலமான ஒரு நடிகர் வந்தார்.
ம்.
வந்துதான் உட்காந்தாரு. ஏன் வேலூர் நாராயணி அம்மன் கோயிலுக்கு போறத விட்டீங்கன்னு கேட்டேன். ஷாக் ஆயிட்டார்.
சார் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? அதெல்லாம் விடுங்க சார், ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறோம், எங்களுக்கு இதே தான் ப்ரொஃபஷனலு, அதனால நான் கேட்குறேன். அப்படி போயிருந்தேன் என்ன விட்டீங்களா சார்? ஆமாம் சார், போகிறதில்ல சார். நீங்கள் முதல்ல அங்கே போயிட்டு வாங்க சார், வாழ்க்கை மாறும் சார். சார் நீங்கள் முருகர் கோயில் பற்றி நிறைய வீடியோ பேசியிருக்கீங்க, என்ன எதனா முருகர் கோயிலுக்கு போக சொல்லுவீங்கன்னு நினச்சி நான் வந்தேன்.
ம்.
நீங்கள் எப்படி வேலூர் நாராயணியை டக்குன்னு சொன்னீங்க எப்படின்னா? சார் அதெல்லாம் சில கணக்குகள்லாம் இருக்குது சார், நீங்கள் போயிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கை மாறும் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் பயங்கர ஹாப்பி. அவர் அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் அடித்தார்.
ம்.
சார் நான் இங்கே வந்திருக்கேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்துட்டேன், இங்கே வந்தவங்களாம் கேட்குறாங்க என்ன ரொம்ப நாள் ஆளை காணோம்னு கேட்குறாங்க, எனக்கு இப்போ மறுபடியும் பழைய ஞாபகங்கள்லாம் வருது, நான் இப்போ மறுபடியும் பழைய மாதிரி வரப்போகிறேன் ரெகுலராக.
ம்.
அப்போ தான் நான் சொன்னேன், உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு சார், விட்ட இடத்த பிடிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் கீழே விழ மாட்டீங்க, ஜெயிச்சிருவீங்க.
நிச்சயமா சார். அங்க பாத்தீங்கன்னா 3 வேளை அன்னதானம் போடுறாங்களா சார், அதுக்கு இவங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாமா?
தாராளமாக செய்யலாம் சார், 100% செய்யலாம். அது அன்னதானம் என்பது கடமைக்குன்னு போடாம அந்த உள் அன்போட உணர்ந்து போடக்கூடிய இடம் சார்.
ம். ம். சார் எல்லாத்துக்கும் ஒரு உணவு தான். நீங்க விஐபியா இருந்தாலும் கூட்டு போங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி உணவு.
யாரா வேணாலும் இரு, ஒரே மாதிரி சமமாக பார்ப்பது தானே சார் சனியோடைய குணம்.
ம்.
நீதிபதி தான் பிள்ளையா இருந்தாலும் தண்டனை தரணும், அவர் தானே நீதிபதி சார்.
ம்.
சனி ஒரு இடத்துல நல்லா இருக்கு, உச்சமா இருக்குன்னா அவங்களை நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னா சரிசமமா எல்லாரையும் பார்க்கக்கூடியவர்கள் தான் சார் சனி.
நடத்துறது கூட சரிசமமா நடத்துவாங்க.
ஆமா, சரிசமமா நடத்துறது தான் சனி. உங்களுக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரின்னா அது சனி இல்லை சார், அது புதன்.
ம். ம். ம்.
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஆளுக்கு ஏற்ற மாதிரி. சந்திரன் புதன்லாம் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சனி மாறாது. நீதி என்றால் நீதி தான், நியாயம் என்றால் நியாயம் தான், யாரா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்னு பார்க்கறது சனி. இப்போ அந்த இடத்தில் வேலூர் நாராயணி இடத்துல போயிட்டு நீங்க அன்னதானத்துக்கு அரிசி அங்கேயே மூட்டை இருக்கு சார், வாங்கி கொடுத்துட்டு வாங்க.
ம். ம்.
வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் சார். நீங்க விதை போட்டாதானே மரமாகும்.
ம்.
நீங்க எதனா செஞ்சிருக்கணும்ல. வாழ்க்கை மாறலைன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க முதல்ல நீங்க யோசிங்க. இது வரைக்கும் நான் பிறந்து வளர்ந்து இந்த 40 வயது வரை நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு யோசிச்சாலே அப்பதான் உங்களுக்கு புரியும், ஓ இதுக்கப்புறமாச்சும் எதுவும் செய்வோம் மாறும் அப்படின்றத நம்ம புரியும்.
நிச்சயமா சார். அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி சொல்றேன், உங்களுக்கும் தெரியும். அது உள்ள போறப்ப போனை வாங்கிடுவாங்க. நீங்க போறப்ப ஒரே கடமை, அந்த சக்கராவை, ஸ்ரீ சக்கராவை சுத்தி வர்றப்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸே இருக்காது சார். சாமியை பார்க்க போறோம்னு ஒரு எண்ணம் தான் வந்துகிட்டே இருக்கும். அதுவே இங்க பெரிய போச்சு. ஏன்னா மிச்ச கோயில போய் போனை வச்சு செல்ஃபில எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பண்ணவே முடியாது.
அங்க போனை வாங்கி வைக்கிற காரணமே நம்மளுடைய கவனம் இறைவன் மேல இருந்து சிதைந்து நம்ம வந்து போட்டோ எடுக்கிறது, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றது போயிடக்கூடாது.
ம்.
நம்மளுடைய சிந்தனை இறை சிந்தனையாக இருக்க வேண்டும். அந்த ஒரு மணி நேரம் அதுவும் அங்க போட்டிருக்கிறது வந்து சக்கரை வடிவில போயிட்டு நம்ம சுத்தி வர மாதிரி இருக்கும்.
ம். போயிட்டு
அப்ப இறைவன் மேல மட்டுமே நம்மளுடைய கவனம் இருக்கும் என்பதை அந்த நிர்வாகம் முடிவு செய்து அதை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம மக்களும் ஒத்துழைக்கணும். ரொம்ப ஒரு போறவங்களுக்கு மட்டும்தான் சரி.
ஆமா,
நாராயணிக்கிட்ட போயிட்டு வரவங்க இந்த துலாம் ராசி கண்டிப்பா நாராயணிக்கிட்ட போயிட்டு வரவங்க ஜெயிக்கிறாங்க சார்.
நிச்சயமா சார். அது தங்கத்துல இருக்க அந்த லட்சுமிக்கு, மகாலட்சுமிக்கு நம்மளே அர்ச்சனை பண்ற பாக்கியம் எங்க கிடைக்கும்?
சார் நம்மளே நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். அதுவும் 70 கிலோ 75 கிலோல தங்கத்துல ஒரு மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியமும் அங்க உண்டு.
75 கிலோ. நிச்சயமா நிச்சயமா சார். ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சார்.
நன்றி சார்.